அஷ்டலக்ஷ்மி முடிச்சு. இந்த அஷ்டலக்ஷ்மி முடிச்ச நம்ம இல்லத்துல தீபமா ஏத்தும் பொழுது அந்த தீப ஆயிலும் அஷ்டலக்ஷ்மிக்கு உகந்த அந்த எண்ணெயும் அஷ்டலக்ஷ்மிகளும் எட்டு லக்ஷ்மிகளும் நம்ம இல்லத்துக்கு வராங்க அப்படின்னா அந்த வீடே எப்படி இருக்கும், அந்த தன்மை எப்படி இருக்கும், நீங்க கொஞ்சம் யோசிச்சு வந்து தன ஆகர்ஷணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் அப்படின்னு சொல்லலாம்.
தராங்க. பாருங்களேன்,
அஷ்டலக்ஷ்மி மந்திர ஜபம் செய்த ஒரு மூலிகை தைலம் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு ரெண்டு முடிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
சொல்லலாம்.
செவ்வாய்க்கிழமை ஒண்ணு, வெள்ளிக்கிழமை ஒண்ணு, ரெண்டே ரெண்டு முடிச்சு ஒரு நாளைக்கு ஒரு தீபம் ஏத்துனா போதும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில ஒரு சூப்பரான ஒரு முடிச்சு பத்தி தான் பார்க்க போறோம். அஷ்டலக்ஷ்மி முடிச்சு. இந்த அஷ்டலக்ஷ்மி முடிச்ச நம்ம இல்லத்துல தீபமா ஏத்தும் பொழுது அந்த தீப ஆயிலும் அஷ்டலக்ஷ்மிக்கு உகந்த அந்த எண்ணெயும் தராங்க. ஸோ அதை நம்ம இல்லங்கள்ல தீபமா ஏத்தும் பொழுது என்ன மாதிரியான நற்பலன் கிடைக்கும், அஷ்டலக்ஷ்மியோட வரவை வந்து நம்ம வீட்டுல எப்படி welcome பண்றது, அந்த மகாலட்சுமி நம்ம இல்லத்துக்கு எப்படி அழிச்சிட்டு வருது, ஒரு லக்ஷ்மி வந்தாலே நமக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் எட்டு லக்ஷ்மிகளும் நம்ம இல்லத்துக்கு வராங்க அப்படின்னா அந்த வீடே எப்படி இருக்கும், அந்த தன்மை எப்படி இருக்கும், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளால இமேஜினேஷனே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அந்த வீடு வந்து அற்புதமான தன்மையில மாறிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தீப தைலத்தையும் அந்த முடிச்சியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெப்சைட் வெப்சைட்ல நிறைய ப்ராடக்ட் இருக்கு. ஸோ SRISHTI OLIயில இந்த பதிவை பார்க்கும்பொழுது ஒவ்வொரு பதிவாக நீங்கள் பார்த்து என்ன பொருள்னு தெரிஞ்சுப்பீங்க. வெப்சைட்ல போகும்பொழுது அந்த இமேஜஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு இமேஜஸாக நீங்கள் பார்த்து அது என்ன ப்ரைஸ், அதை வாங்குறதால என்ன பலன், அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். SRISHTI OLIயோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W W dot Srishti Oli dot com. இதுக்குள்ளே போயிட்டு அந்த வெப்சைட்டில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுலேயும் நிறைய யூஸ்ஃபுல்லான மெசேஜஸ் உங்களுக்கு வரும். SRISHTI OLIயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. SRISHTI OLI shop எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல தான், சர்வீஸ் ரோட்ல நம்ம ஷாப் அமைஞ்சிருக்கு. நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட பரிகார பூஜை பொருட்கள் நம்ம ஷாப்ல இருக்கு. எல்லா பூஜை பொருட்களுமே முறையா பூஜை செஞ்சு சுத்தி செஞ்சு உங்களுக்கு அதனுடைய தன்மையோட கொடுக்குறோம். ஸோ அதை வாங்கி நீங்க பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு ஒரு வாய்ப்பா அது அமையும். இப்ப நம்ம பார்க்க போறது அஷ்டலக்ஷ்மி முடிச்சு, அஷ்டலக்ஷ்மி தீபம், அது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் அந்த அஷ்டலக்ஷ்மிக்கான முடிச்சு. இதுல மொத்தம் பதினெட்டு முடிச்சுகள் இருக்கும். இந்த பதினெட்டு முடிச்சையும் நம்ம இல்லத்துல தீபமா ஏத்தணும். எப்படி ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆயிலை யூஸ் பண்ணி தான் ஏத்த போறோம். இது வந்து தன ஆகர்ஷணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மி மந்திர ஜபம் செய்த ஒரு மூலிகை தைலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம இல்லம் தேடி வரணும் அப்படின்னா வெள்ளி செவ்வாய் ரெண்டு வேளையும் இந்த தீபத்தை உங்க இல்லங்கள்ல நீங்க பொருத்தணும். உங்களுடைய பூஜை அறையை சுத்தம் செஞ்சு மகாலட்சுமி திருவுருவ படம் இருக்கு அப்படின்னா அந்த படத்தை பன்னீரால நல்லா சுத்தமா தொடச்சிட்டு நல்ல வாசனை மலர்களை போட்டு மல்லி முல்லை இந்த மாதிரியான மலர்களை போட்டு அலங்காரம் நீங்க செஞ்சு வச்சுட்டு நல்ல வாசனையான அகர்பத்திகளை உங்க இல்லத்துல ஏத்தி வைங்க. நம்ம கிட்டேயே நிறைய ஊதுபத்தி சாம்பிராணி அதெல்லாம் கிடைக்குது. நல்ல மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஊதுபத்திகள் அதை வாங்கி நீங்க பொருத்தலாம். இல்ல உங்க இல்லங்கள்ல நீங்க தினப்படி ஏத்தக்கூடிய எந்த ஊதுபத்தி வேணாலும் நீங்க உங்க பூஜை அறையில ஏத்தி வச்சுட்டு காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு வேளை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. காலையில நான் வேலைக்கு போறேன் அப்படின்னா நீங்க ஈவினிங் ஏத்தலாம். இல்ல ஈவினிங் என்னால முடியாது நான் மார்னிங்கே பூஜை செஞ்சிடறேன் அப்படின்னா காலையிலேயே நீங்க ஏத்தலாம். நீங்க முதல்ல சுத்தமாயிட்டு ரொம்ப அழகா ஒரு அகல் தீபம் எடுத்துக்கோங்க. தனிப்பட்ட முறையில ஒரு அகல் தீபம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சங்கல்பம் இருக்கோ, என்ன வேண்டுதல் நீங்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு வேண்டுதலை மனசுல பிரார்த்தனையா வச்சுக்கிட்டு இந்த தீப தைலத்தை கொஞ்சமா நீங்க விட்டா போதும். இந்த தைலத்தை வந்து அந்த அகல்ல கொஞ்சமா விட்டு இந்த முடிச்சு மொத்தம் பதினெட்டு முடிச்சு இருக்கும். ஸோ ஒரு வாரத்துக்கு ரெண்டு முடிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை ஒன்று, வெள்ளிக்கிழமை ஒன்று, ரெண்டே ரெண்டு முடிச்சு ஒரு நாளைக்கு ஒரு தீபம் ஏத்துனா போதும். அந்த அகல்ல வந்து இந்த நம்ம தைலம் விட்டுருக்கோம் இல்லையா, அதுல இந்த முடிச்சு நல்லா டிப் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லா நனையிற மாதிரி பண்ணிட்டு மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தீபத்தை பொருத்துங்க. அந்த தீபத்தை பொருத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்க உட்காந்து மனமாற உங்களுக்கு என்னென்ன ஸ்லோகம் தெரியுமோ, லலிதா சகஸ்ரநாமம் தெரியுது அப்படின்னா அதை சொல்லலாம். இல்ல வேற என்ன மகாலட்சுமி மந்திரங்கள் அஷ்டகங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை சொல்லலாம். அது மகாலட்சுமியை பரிபூரணமா நீங்க அன்றைய தினம் முழுவதுமே அந்த மகாலட்சுமி தாயார் என்னுடைய இல்லத்துக்கு வரணும், என்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும், என்னுடைய கடன் தொல்லைகள் எல்லாம் தீர்ந்து போகணும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.